தமிழக அரசு மகளிர் உரிமைத் தொகை ஆயிரம் ரூபாய் மாதாமாதம் வழங்கி வந்த நிலையில் தற்போது சட்டமன்ற தேர்தல் நடைபெறுவதை முன்னிட்டு இரண்டு மாத உரிமை தொகையுடன் சேர்த்து மற்றும் கோடைகால சிறப்பு தொகை இரண்டாயிரம் என மொத்தம் ஐந்து ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகைய வரைவு வைக்கப்பட்டது. இத்தொகையை ஏற்க விரும்பாமல் தமிழக அரசு பெரும் கடன் சுமையில் உள்ளது என சமூக ஆர்வலர் அந்த மகளிர் உரிமை தொகையை மீண்டும் அரசுக்கு அனுப்பி வைத்தார். மதுரை கலெக்டர் அலுவலகம் எதிரில் உள்ள காந்திநகர் அஞ்சல் கிளையிலிருந்து.
ஆ. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ரேஷன் கார்டு வைத்திருக்கக்கூடியவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒன்றே கால் கோடி மேலே ரேஷன் கார்டு வைத்திருக்கவங்களுக்கு ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி ஒவ்வொருவருக்கும் ஐயாயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தேர்தல் இன்னும் ஒரு மாதத்தில் வரப்போகுது. அந்த ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் வந்து இப்படி ஐயாயிரம் ரூபா அனுப்புறது எங்களுக்கு ஓட்டுக்கு பணம் கொடுப்பதை போல தான் நாங்கள் உணர்கிறோம். அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோம், எந்த காலத்திலும் ஓட்டுக்கு பணம் வாங்க மாட்டோம். இந்த ஐயாயிரம் ரூபாயை தமிழ்நாடு அரசாங்கம் தலைமைச் செயலகத்துக்கு நாங்கள் வந்து மணி ஆர்டர் மூலமாக அனுப்ப போகிறோம். இப்போ தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா கடந்த இருபது வருடங்களாக பார்த்தீங்கன்னா கடன் சுமையில் கூடிக்கொண்டே இருக்குது. ஒரு லட்சம் கோடி கடன் இருந்தது, இன்றைக்கி பத்து லட்சம் கோடி கடன் சுமையாக ஆயிடுச்சு. அதனால் வருங்காலத்தில் கடன் சுமை இல்லாத கடன் இல்லாத மாநிலமாக தமிழ்நாடு உருவாக வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் நாங்கள் வந்து இந்த ஐயாயிரம் ரூபாயை தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு திருப்பி அனுப்புகிறோம். வருங்காலத்தில் கடன் இல்லாத மாநிலமாக உருவாக வேண்டும். ஓட்டுக்கு பணம் என்றைக்குமே நாங்கள் வாங்க மாட்டோம். தேர்தல் நேரத்தில் கொடுக்குறது இது வந்து ஓட்டுக்கு பணம் வாங்குவதாக தான் கருதுகிறோம். அதனால் நாங்கள் இன்றைக்கி வந்து முதல்வருக்கு வந்து மணி ஆர்டர் மூலமாக அனுப்பிடுறோம். நன்றி, வணக்கம். சமூக ஆர்வலர் சங்கரபாண்டியன், மதுரை.
Audio Jungle. Audio Jungle.